சதா சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்த கோவிந்த. இன்றைக்கி கருட பஞ்சமி. முன்னெல்லாம் தெரியாது கருட பஞ்சமி நாக பஞ்சமின்னா தெரியாது. அது வந்து மேக்சிமம் ஆந்திராவை சேர்ந்த தெலுங்கா தான் அதை சம்பிரதாயமாக வச்சுட்டுருக்க வழக்கம். இன்றைக்கி நாளடைவில் நாளடைவில் பார்த்தீங்கன்னா நாகசதுர்த்தி பூஜை, கருட பஞ்சமி பூஜையெல்லாம் எல்லோரும் பண்ணிகிட்டு இருக்கா. இந்த கருட பஞ்சமிக்கு எப்பேற்பட்ட விசேஷம்! வியாசர்டேந்து சவுனகர் முதலான ரிஷிகள்லாம் சேர்ந்துண்டு இதை கேட்கணும்னு ஆசைப்பட்றா. இதுக்கு யார் சொல்கிறதுக்கு சரியான ஆளாக இருக்கான்னு சொல்லும்போது சூத முனிவர்னு ஒருத்தர் கிடைக்கிறார். இந்த சூத முனிவர் சொல்கிறார், எல்லா புண்ணியாத்மாக்களே, கஷ்யபருக்கு கத்ருன் முதல் மனைவி, ரெண்டாவது வினதையன்னு ரெண்டாவது மனைவி. இந்த வினதைக்கு பிறந்தவர் தான் பக்ஷிராஜனான கருட பகவான். பஞ்சமி திதியில் பிறந்தார். சுக்ல பஞ்சமி திதி, ஆடி மாதம் வரும், ஆவணி மாதம் வரும். ஸ்ராவண பௌர்ணமி, ஸ்ராவண மாதம்னு பேர். இந்த மாதம் பஞ்சமி சுக்ல பட்சத்தில் பிறந்ததுனால பஞ்சமியில் பிறந்தாலே விசேஷம் ஜாஸ்தி. அதுவும் கருடன் கேட்கணுமா? எல்லாருமே தரிசனம் பண்ணுறோம், பெருமா கோயிலுக்கு போகிறோம். எல்லா காலத்துலேயும் இப்போ கோயிலெலாம் உண்டு கிராமத்தில். ஒரு கிராமத்தை ஒட்டி பார்த்தீங்கன்னா சென்டர் ஆஃப் the பிளேஸில் பெருமா கோயில் இருக்கும். கொஞ்சம் தள்ளி பார்த்தீங்கன்னா சிவன் கோயில் இருக்கும். அதுக்கப்புறம் குலதெய்வ கோயிலெலாம் இருக்கும் கிராமத்தில். முதல்ல பெருமா கோயிலில் போனோன்னு கருடனை தான் தரிசனம் பண்ணணும். கருடனை தரிசனம் பண்ணினா நம்முடைய குறையெல்லாம் முதல்ல அவர்கிட்ட சொல்லணும். சொன்னால் இவர் நித்திய சூரியன்னு பேர் அவருக்கு. நித்திய சூரியன் என்ன பண்ணுறார்? பெருமாள்கிட்ட போவார். ஏன்னா அவருடைய திருவடி தரிசனம் டெய்லி கிடைக்கும். அதனால தான் இவருக்கு பெரிய திருவடின்னு பேர். சிறிய திருவடின்னு ஆஞ்சநேயருக்கு பேர். அவர் கலிகாலத்தோடு நின்றுட்டார், பூமியிலே நின்றுட்டார். அவர் மேலே வைகுண்டத்துக்கு போகல. வைகுண்டத்தில் போய் நித்திய சேவை பண்ணக்கூடிய பாக்கியம் கருடனுக்கு கிடச்சிது. அதோடு இல்லை, இந்த கத்ரு வினதையை அடிமையாக வச்சிருந்தாளாம். ரெண்டு பேருக்கும் ஒரு போட்டி வந்தது. இந்திரலோகத்தில் குதிரை இருக்கே, அந்த குதிரைக்கு வால் கருப்பாக இருக்குமா, சேப்பாக இருக்குமா, வெள்ளையாக இருக்குமான்னு. வினதை ரொம்ப நல்லவ. அவ சொன்னாலாம் வெள்ளையாக இருக்குன்னு சொன்னாலாம், இல்லை கருப்பாக இருக்குன்னாலாம். அதனால் அவளுடைய பந்தயம் கட்டி குதிரையினுடைய ஏன்னா கருணாகங்கள் தாயார் கத்ரு. அந்த கத்ரு என்ன பண்ணினா கருணாகத்தை கூப்பிட்டு, நீ போய் வாலில் சுற்றிக்கோ, நானும் அவளும் சேர்ந்து வருவோம், வரும்போது பார்த்தா அது கருப்பாக தெரியணும், வெள்ளையாக தெரியப்படாது அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு போட்டா. அதனால் அது அடிமையாகவே இருந்தால் இதுக்கு என்னடா நிவர்த்தி அப்படின்னு பார்க்கும்போது கத்ரு சொல்கிறா வெனதேட்ட, போய் அமிர்தத்தை கொண்டு வந்தேன்னா உன்னை ரிலீஸ் பண்ணிடுறேன், நீ அடிமையாக இருக்க வேண்டாம், வந்த காரியம் செய்ய வேண்டாங்கிறா. அதனால் இந்திரலோகத்துக்கு கருடன் போகிறார். தேவேந்திரன் தேவர்கள்லாம் சேர்ந்து வஜ்ராயுதத்தினால் அவரை கட்டுப்படுத்துகிறா. அதனால் அவர் என்ன பண்ணுறார், வஜ்ராயுதத்துக்கு கட்டுப்பட்டே ஆகணுங்கிற ஒரே நிலைமையில் தன்னுடைய ஒரு பக்க ரெக்கையை அவருக்கு கொடுத்துட்றார், அர்ப்பணம் பண்ணுறார். இந்த அர்ப்பணம் பண்ணுறதை பார்த்த இந்திரன் ரொம்ப மகிழ்ந்து போய், நீ எதுக்காக வந்த என்னன்னு கேட்கும்போது, என்னுடைய தாயார் இப்படி அடிமையாக இருக்கா, என்னுடைய தாயார் அடிமையாக இருக்கிறத என்னால் பார்க்க முடியுமா, அதுவும் தாயார் இல்லையா, உயர்ந்த மனசையும் நமக்கு வேணுங்கிற அனுகிரகத்தையும் கொடுக்கக்கூடிய தாயார் அப்படி இருக்கிறது எனக்கு ரொம்ப மனசு பொறுக்கலை, அதனால் வந்தேன். உங்களுக்கு நிறையா உங்களுக்கு கிடச்சிட்டே இருக்கும், உங்களுக்கெல்லாம் இந்திரனுக்கெல்லாம் அமிர்தம் கிடைக்கிறது பெருசு இல்லையா, பெருசே கிடையாதே உங்களுக்கு, அதனால் எனக்கு இந்திரலோகம் வந்தேன், இந்திரலோகத்தில் எனக்கு அமிர்தம் கிடைக்கும்னு சொல்லும்போது இந்திரனை கொண்டு வந்து அமிர்தத்தெல்லாம் கொடுக்குறா. அந்த அமிர்தத்தை கொண்டு போய் தாயார்கிட்ட கொடுத்து அடிமைத்தனம் நீங்கிறதுக்கு உண்டான எல்லா விஷயத்தையும் செஞ்சார். தாயாருடைய அடிமைத்தனம் நீங்கிறது வீரம், பலம், தைரியம் இவைகளை கொண்ட கருடனின் சாமர்த்தியத்தையும் பணிவையும் அடக்கத்தையும் ஆயிரம் நாக்கு கொண்ட ஆதிசேஷனாலும் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்கிறார். கருடபஞ்சமியில் பிறந்தாலும் ஆவணி மாதம் வளர்பறை பஞ்சமியும் இந்த விரதத்தை அனுஷ்டிக்கலாம் அப்படின்னு சொல்கிறார். இந்த விரதத்தை ஒரு வருஷம் பத்து வருட காலங்கள் ஒருத்தன் தன்னுடைய கோரிக்கைக்காக விடாமல் பூஜை பண்ணிட்டு வந்தான்னா அவளுக்கு சகல விதமான செல்வங்கள் அடைகிறதோட அவளுக்கு ஜென்மமே கிடையாது அப்படின்னு சொல்கிறார். அப்பேற்பட்ட உயர்ந்த ஒரு கருட பஞ்சமி. அந்த கருட பஞ்சமியினுடைய கருட பிரயோக மந்திரம்னு பேர், கருட மந்திரம்னு பேர். ஓம் காருண்யாய கருடாய வேதரூபாய வினதா புத்திராய விஷ்ணு பக்தி பிரியாய அமிர்தகலசகஸ்தாய பகுபராக்கிரமாய பக்ஷிராஜாய சர்வவக்ரணாசனாய சர்வதோஷ சர்ப்பதோஷ விசசர்ப்ப விநாசாய ஸ்வாஹா.
அப்பேற்பட்ட கருட மந்திரம். இந்த கருட மந்திரத்தை சொல்கிறதுனால நாகதோஷம், சனி தோஷம், ராகு தோஷம், கேது தோஷம், செவ்வாய் தோஷம், இப்பேற்பட்ட சகல தோஷமும் நிவர்த்தி பண்ணக்கூடிய சக்தி இந்த கருட மந்திரத்துக்கு கிடச்சிருக்கு. அதோடு இல்லை, நமக்கு தெரிஞ்ச தோஷம் தெரியாத தோஷம் எல்லாமே இதுலேருந்து அடிபட்டு போயிடுறது. எப்படி ஒரு ஆற்றுல தண்ணி வரும்போது முன்னாடி பாலத்தை சுட்டி ஒரு குப்பையெல்லாம் கிடக்கும். இந்த குப்பையெல்லாம் வரும்போது இந்த ஆற்றினுடைய ஒரு வெள்ளம் அந்த குப்பையெல்லாம் சேர்த்து அள்ளின்னு போய்டும், சுத்தம் பண்ணிடும். அந்த மாதிரி இதை சொல்ல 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 நல்ல புத்தி சக்திகளாம் புத்தி சக்தியில் வேலை செய்ய ஆரம்பிக்கும். நம்ம அறியாமல் நம்மள்கிட்ட ஒரு சக்தி இருக்கிறதாவே தோண ஆரம்பிக்கும். அப்பேற்பட்ட மந்திரம் உயர்ந்த மந்திரம். இப்போ இது நித்திய, அது ஏற்கனவே சொன்னேன், நித்திய சூரியன் சொன்னேன். நித்திய சூரியன் சொன்னாலே வைகுண்டத்தில் எப்பொழுதும் பகவானுக்கு கைங்கரியம் பண்ணுறவர்னு பேர். அதனால் அதையும் சொல்லி கருட காயத்ரியான ஓம் தத்புருஷாய வித்மகே ஸ்வர்ணபூஷாய தீமகே தன்னோ கருட பிரச்சோதயாத் அப்பேற்பட்ட உயர்ந்த மந்திரமான இந்த மந்திரத்தை தெரிஞ்சுண்டு எல்லாரும் குருமுகமாக சென்று தெரிந்து கொள்ள வேண்டும். தானே சொன்னால் சில தப்பெல்லாம் ஏற்படும். அதனால் எல்லார்ட்டையும் வாத்தியார்த்தை வச்சுண்டு கற்றுண்டு இதை எல்லாரும் சொல்லி கேட்டு பழக்கப்படுத்தி கொண்டு எல்லா விதமான சிரேயசையும் அடைய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறேன். மாந்தை Lakshmi Narayanan.